வணக்கம் இல்லை. இன்றைய பதிவு வந்து நம்மளுடைய உள் உறுப்புகள், இருதயம், நுரையீரல், மூளை, சிறுநீரகம், இப்படி உள் உறுப்புகள் ஏதாவது பாதிப்படைஞ்சதுன்னா நம்ம எளிமையா கண்டறிகிறது எப்படி? அதுக்கு ஸ்கேன் எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய உறுப்புகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அது எனக்கு தெரியுமானா தெரியாது. நான் வாட்டில் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி தான் உங்க நீங்க உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, உங்க உறுப்புகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா உங்களுக்கு தெரியாது. என்னைக்கு அது தெரிய ஆரம்பிக்குதோ அன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கண் வேலை செய்யுது, எனக்கு ஒன்று ஒரு பிரச்சனை இல்லை, கண் உறுத்தல் எடுக்குது, அப்ப கண்ணில் பிரச்சனை இருக்கு, காப்பாத்துன்னு சொல்லுது. இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், காது ஓயிங்கன்னு சத்தம் கேட்குது, அப்ப காதுல ஏதோ பிரச்சனை இருக்கு, காப்பாத்துன்னு சொல்லுது. சுவாசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் இழைக்குது, சுவாசம் பண்ண முடியல, இனியால மூக்கு அடைக்குது, இழைக்குது. அப்ப சுவாச பாதையில, அது நுரையீரல்லையோ சுவாச பாதையிலையோ ஏதோ சளி தேஞ்சிருக்கு, காப்பாத்துன்னு சொல்லுது. இப்ப இருதயம் என்னுடைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா எனக்கு தெரியல. ஆனா இப்போ லேப்டாப் லேப்டாப்னு அடிக்கிறது எனக்கு தெரியுது உள்ள. அப்ப அது நீ காப்பாத்துன்னு சொல்லுது, என்னால முடியல நீ காப்பாத்துன்னு சொல்லுது. நீங்க நடக்கிறீங்க, உங்க முட்டு வலிக்குது, அப்போ அதுல ஏதோ தேங்கி இருக்க, நீ காப்பாத்துன்னு சொல்லுது. வலி என்பது வாழ வைக்க, வலி என்பது நம்மளை வாழ வைக்கத்தான் வலி. Pain is the gain. அப்போ நமக்கு வந்து வலிங்கிறது வாழ வைக்கிறது. தலை சுத்துது, உடனே பாருங்க அது என்ன, எதுக்கு தலை சுத்துது, அது தள்ளிப்படாதீங்க. நடக்க முடியல உடனே பாருங்க, கையை இப்படி தூக்குறீங்க, தூக்க முடியல உடனே பாருங்க. இருதயத்துல இருதயம் துடிக்கிறது உங்களுக்கு தெரியுது, உடனே பாருங்க. அதை தேக்கத்தை ரொம்ப உண்டு பண்ணி பெரிய நோயான பிறகு டாக்டரை பார்த்து பிரயோஜனம் இல்லை. எந்த நோயா இருந்தாலும் நம்ம கண்டறியலாம். உடனே பார்த்தா உடனே சின்ன தேக்கத்திலே சரியாகி அந்த நோய் சரியாயிரும். நீங்க அதை சிறுக சிறுக வளர விட்டீங்கன்னா தான் பெரிய நோயை உங்களை தாக்கும். சில பேர் யூரின் பாருங்க, இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஒரு ரெண்டு நாள்ல உடனே பாருங்க, சரியாகலைன்னா உடனே பாருங்க. அதை உயிரை இழுத்தடிச்சு இன்ஃபெக்ஷன் ஆகி இப்ப ரத்தம் வர்ற அளவுக்கு வச்சுட்டு பிறகு அதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட போகக்கூடாது. எந்த நோயா இருந்தாலும் நம்மளை உடனே பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய நோயிலேருந்து தப்பிச்சுக்கலாம். இதுதான் நம்மளுடைய உள்ள உள்ள உறுப்புகள் வேலை செய்யறது வந்து நமக்கு தெரியக்கூடாது. எந்த உறுப்பு உங்களுக்கு வேலை செய்யறது தெரியுதோ அது எப்படின்னா அது தெரியும் உங்களுக்கு, வலியாக உணர்த்தும், இல்லைன்னா அந்த துடிக்கிறது தெரியும். இப்படி ஒவ்வொரு உறுப்புகள் வேலை செய்யறதும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னா அந்த நோய் பா அந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, உடனே உங்களை காப்பாத்துன்னு அது சொல்லுது. உடனே பாருங்க.
சரியாயிடும். ஆமா, யூடியூப் சேனல் நிறைய பதிவு போட்டிருக்கேன், போய் பாருங்க. எந்த நோயா இருந்தாலும் அதுக்கு தீர்வு எளிமையான தீர்வு, தொட்டால் குணமாகும் நோய். ஆனா அதுக்கு தான் நம்ம அதை கண்டறியறதுக்கே பல ஆயிரம் செலவு பண்றோம். ஒரு மருத்துவத்துக்கு அதை விட பல ஆயிரங்களை செலவு பண்றோம். ஆனா நம்மளே அதை அறிஞ்சிக்கலாம். அதற்கு நாங்க கற்றுக் கொடுக்குறோம், நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறோம், இலவசமா பதிவு போடுறோம். இலவசமா நீங்க பேசுனீங்கன்னா இலவசமாவே எல்லாமே நாங்க அதுக்கு என்ன உண்டோ அதை இலவசமாவே நாங்க செய்யறோம். ஆனா நீங்க அதை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்கும் சந்தோஷமா ஆரோக்கியமா வாழலாம். மேலும் ஒரு நல்ல பதிவாகும். நன்றி, வணக்கம்.